நண்பர்கள் அனைவருக்கும் பசுமை வணக்கம்ங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 15 ஆண்டு காலமாக இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் ஃபார்முங்க. ஏன்னா நம்ம வருஷ வருஷம் கவர்மெண்ட்டில் ரினியூவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அங்க சான்றளிப்பு துறையில் நம்ம வந்து சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கோம். நம்ம மண் நல்ல மண், ரசாயன உரங்கள் எதுவும் பயன்படுத்துறதில்ல, பூச்சிக்கொல்லிகள் எதுவும் பயன்படுத்துறதில்ல அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கிறோம். அவங்களும் வந்து வருஷ வருஷம் தோட்டத்தை ஆய்வு பண்ணுவாங்க. ஆய்வு பண்ணி மண் தண்ணி எல்லாம் டெஸ்ட் எடுப்பாங்க. டெஸ்ட் எடுத்து தான் அந்த சர்டிஃபிகேட்லாம் நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி நடவு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதெல்லாம் நேச்சுரலான பச்சையம். இதுதான் இதுக்கு உண்டான நேச்சுரலான பச்சையம் இதுதாங்க. இதை விட்டுட்டு நம்ம வந்து வேற செயற்கை கருப்பு உண்டு பண்ணோம்னா அந்த பயிர் வந்து பூச்சி தாக்குதலுக்கு ஆளாயிரும். இன்னைக்கு யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்குங்க. நிறைய விவசாயிகள் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னங்க எண்ணெய் கரைசல்ங்கிறாங்க, எண்ணெய் கரைசல் கொடுத்தா விளைச்சல் கூடுதுங்கிறாங்க, இது எப்படிங்க, இது சாத்தியமா, இது நிலம்பயிர் கொடுக்கலாமா அப்படின்லாம் நிறைய கூப்பிட்டு கேட்குறாங்க. விவசாயிகளே நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எது நன்மை எது தீமை எதுன்னு அதை பார்த்து முடிவு பண்ணி செய்யுங்க. ஏன்னா இல்லைன்ட்டா அது வேற பக்க விளைவுகள் ஏற்படுத்திடுங்க. இப்போ ஒரு உதாரணமாக சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ அதிக கொழுப்பு எடுத்துக்கிட்டா நம்ம மனிதனுக்கு என்ன பண்ணுதுங்க? அதிக கொழுப்பு சத்தான பொருளை நீங்கள் தினம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுது? அடைப்பு ஏற்படுது. அப்போ அடைப்பு ஏற்பட்டால் ஃபர்ஸ்ட் அடைப்பு ரெக்கவர் பண்ணிடுறோம். ஒரு சிலருக்கு ஃபர்ஸ்ட் அடைப்புலேயே அட்டாக் வந்து மண்டை போட்டுறோம். அதே மாதிரி தானுங்க பயிர்களும். நம்ம எப்படி உயிரோ அதே மாதிரி ஒவ்வொரு பயிரும் அதுக்கு உயிர் உண்டுங்க. இது மறுக்க முடியாது, எந்த விவசாயியும் மறுக்க முடியாது. ஒவ்வொரு பயிருக்கும் உயிர் உண்டு, உணர்வுண்டு, எல்லாமே உண்டுங்க. அதனால அந்த பயிர்களுக்கு நம்ம இந்த எண்ணெய் கரைசல் வந்து உள்ள கொடுக்கல. இன்னைக்கு வந்து எண்ணெய் கரைப்பான்லாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க அங்கே விற்கிறாங்க இங்கே விற்கிறாங்க, நான் எதைங்க வாங்கி பயன். இன்னைக்கு கிட்டத்தட்ட எனக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ஃபோன் இருக்குங்க. அத்தனை பேர் கூப்பிட்டாங்க. எல்லாத்துக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் நான் சொல்கிறேன், நிறைய விவசாயிகள் அது மாதிரி கேட்குறாங்க, ஏங்க என்னங்க இது மாதிரி பயன்படுத்தலாமா அப்படின்ட்டு. விவசாயிகளே தயவு செஞ்சு அதை பயன்படுத்தாதீங்க. அதிக கொழுப்பு சத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன பக்க விளைவு வருதோ அதே பக்க விளைவு தான் பயிர்களுக்கும் வரும். ஏன்னா அந்த உணவைத்தான் நீங்க சாப்பிட போறீங்க. ஏன்னா அந்த பயிர் நல்லா போசாக்கா வரும், இல்லைன்னுலாம் நான் சொல்லிங்க. பயிர் நல்லா ஆரோக்கியமா நல்லா திமு திமுன்னு நல்லா பச்சை கட்டி வரும், நல்லா தூர் வெடிக்கும், எல்லாமே வருங்க. அதுல விளையக்கூடிய விளைச்சல் நல்லா இருக்கும். ஆனா அதுல உணவை நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதுல எவ்வளவு கொழுப்பு உள்ள இருக்குங்க, அதை நீங்க புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நம்மால் ஒரு சொன்ன கான்செப்ட் தான் சொல்றேங்க. மேல் மட்டத்தின் கீழ் மட்டத்தின் கழிவு மண்ணுக்கு உரங்க, மேல் மட்டத்தோடது நமக்கு உணவுங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சு அதை யோசிச்சு அதை வந்து எண்ணெய் கரைசல்லாம் பயன்படுத்தலாமா வேண்டாமான்னு நீங்கள் புரிதலோடு அதை பயன்படுத்துங்க. தயவு செஞ்சு தேவையில்லாமல் பயன்படுத்தி, ஏன்னா பின்னாடி பக்க விளைவு வந்துருக்கு. எப்படி வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ரசாயன விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இடையில வந்து பசுமை புரட்சி வந்ததுக்கப்புறம் ரசாயன விவசாயம் வந்தது. அது வந்ததுக்கப்புறம் தான் இத்தனை வியாதிகள் பக்க விளைவுகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் பார்த்தீங்கன்னா. அதுக்கு முன்னாடி எல்லாம் எந்த மருத்துவமனையுமே கிடையாது. முன்னோர்கள் எல்லாருமே 100 வருஷம், 120 வருஷம், 130 வருஷமெல்லாம் இருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆய்வெல்லாம் சொல்லுதுங்க எல்லாமே. அவங்கெல்லாம் மரணம் அடைய மாட்டாங்க. அதுக்கு வந்து மூத்தாந்தாளின்னு சொல்லுவாங்க. அந்த தாலியில் உள்ள வச்சு தான் கொண்டு போய் குழி பறிச்சு அவங்களுக்கு வந்து உள்ள இறக்கி அவங்கள வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம தொல்லியல் துறையில ஆவணமா இருக்குது, ஆய்வும் இன்னும் இன்னும் நடந்துட்டு இருக்குது. அது மாதிரி தாங்க. அதனால இது இப்போ ரசாயன விவசாயம் வந்ததுக்கு அப்புறம் தான் இத்தனை கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு, கேன்சர் வர்றதுக்கும், இத்தனை ஒவ்வொரு மனிதனுக்கும் கல்லீரல் போகிறது, கணையம் போகிறது, இத்தனை பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்னென்ன வியாதினே தெரியாதுங்க. நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா உடம்பு சரியில்லைங்கிறாங்க, அவங்களுக்கு கிட்னி போயிருச்சுங்கிறாங்க, கேன்சர் வந்துருச்சுங்கிறாங்க, நுரையீரல் கெட்டு போச்சுங்கிறாங்க, கல்லீரல் கெட்டு போச்சுங்கிறாங்க. இது மாதிரி எத்தனையோ இன்னைக்கு சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் நம்ம கேட்கல ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குதுங்க. ஏன்னா நம்ம பிறந்தது ஒரு முறை, இறக்கம் தண்ணி நோய் இல்லாமல் இருந்துட்டு போவோங்க. அது வந்து எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவு கொடுப்போங்க. என்ன நம்ம பணம் சம்பாதிக்கிறோனுங்கிற நோக்கிறதுல நீங்க வந்து ரசாயன விவசாயங்கள் செஞ்சு பல என்ன இன்னைக்கு புதுசு புதுசாக ஒவ்வொரு யூடியூப்ல போடுறாங்க. அதனால விவசாயம் செய்யறதே இன்னைக்கு வந்து லாஸில் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து எல்லாம் புதுசு புதுசாக ஒவ்வொன்றையும் வாங்கி சொல்லி இதை அதையும் போட்டு இன்னைக்கு நிறைய பேர் விவசாயத்தை விட்டு வெளியில போயிட்டு இருக்கிறாங்க. 10 ஏக்கர் செஞ்சுட்டு இருக்கிறவங்க கடைசியில் 1 ஏக்கர் வித்து கடனை கட்டிட்டு போற கண்டிஷன்ல இருக்காங்க. இயற்கை விவசாயத்துல உள்ள வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு நிறைய அது மாதிரி நான் கண் கூட பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அது காரணம் புரிதல் இல்லாமங்க. அது காரணம் புரிதல் இல்லாம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா சொல்றாங்க. அந்த ஐடியாவெல்லாம் கேட்டு அவங்க அதுல செய்யறதா இதுல செய்யறதான்னு எல்லாம் குழப்பி கடைசியில் நட்டப்பட்டு ஒவ்வொரு வருஷம் நட்டப்பட்டு கடைசியில 1 ஏக்கர் 50 சென்ட்டை வித்துப்புட்டு இனிமேல் இயற்கை விவசாயம் வேண்டாம், நம்ம ரசாயன விவசாயம் தான் செய்யணும் அப்படின்னு உள்ள வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நான் அது மாதிரி லாஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால நான் சொல்றேன், எந்த விவசாயம் நான் நட்டப்பட்ட மாதிரி எந்த விவசாயியும் நட்டப்படக்கூடாது இயற்கை விவசாயத்துல அப்படின்னு ஒரு இயற்கை விவசாயியா எல்லா இயற்கை விவசாயத்துல உள்ள வர்றவங்களுக்கும் நான் நல்லதை சொல்றேன். என்னோட கருத்து நல்லதா இருந்தா எடுத்துக்குங்க, தவறா இருந்தா கடந்து போயிருங்க. அதனால நான் தெளிவான உண்மையை சொல்றேன். அதனால எண்ணெய் கரைசல்னு எந்த இடத்துலையும் பயிர்களுக்கு கொடுத்துறாதீங்க. அதுக்கு அதிக கொழுப்பு சத்து, அது கிராப் நல்லா இருக்கும். நீங்க வாழைக்காய் இருந்தாலும் சரி, பப்பாளிக்காய் இருந்தாலும் சரி, நெல்லுக்காய் இருந்தாலும் சரி, எதுக்கு பயன்படுத்துனீங்கனாலும் அது விளைச்சல் நல்லா இருக்கும். அதனுடைய பக்க வளைவு இன்னும் 4 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது விவசாயிகளே. ஒரு நோய் வந்துருச்சுன்னா அந்த நீங்க வந்து அந்த சம்பாரிச்சதை வச்சு அந்த நோய் இல்லைன்னு எந்த டாக்டரும் ப்ரூவ் பண்ண முடியாது. ஒரு வியாதி இந்த கேன்சர் வந்துருச்சுன்னா அந்த கேன்சர் இல்லைன்னு நீங்க கோடிக்கணக்கான ரூபாய் கொண்டு போய் கொட்டி கொடுத்தீங்கனாலும் அந்த டாக்டர் வந்து உங்களுக்கு இல்லைன்னு அதை பொய்யான தகவல் கொடுக்க முடியாது, பொய்யான சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. கிட்னி போயிருச்சுனாலும் உங்களுக்கு வந்து கிட்னி நல்லா இருக்குதுன்னு எந்த டாக்டரும் ஒரு பொய்யான சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு அந்த பணத்தை வச்சு. அதனால விவசாயிகளே தயவு செஞ்சு நல்லது எது கெட்டது எதுன்னு ஆய்வு பண்ணி பயன்படுத்துங்க. இன்னைக்கு வந்து எண்ணெய் கரைப்பான்னு எண்ணெய் கலவைன்னு சொல்லி எல்லாம் நிறைய விட்டு இன்னைக்கு வீடியோவில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. தயவு செஞ்சு அதையெல்லாம் நம்பி ஏமாந்துடாதீங்க விவசாயிகளே. நல்லதை பயன்படுத்துங்க, எல்லாரும் நல்லா இருங்க. இயற்கை விவசாயத்துக்குள்ள உள்ள வாங்க. எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவு உற்பத்தி பண்ணி கொடுக்கணும், அதுதான் நம்மளுடைய நோக்கம். அந்த நஞ்சில்லாத நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அதுல வந்து அதிக கொழுப்பு திறனை ஏற்றி நம்ம எல்லாரும் அதை வாங்கி சாப்பிட்டு அட்டாக் வந்து செத்து போயிட்டு அது என்னங்க பண்றது? அதனால இதையெல்லாம் தவிர்க்கணும்னா நம்ம முன்னோர்கள் செஞ்ச மரபு வழி வேளாண்மைக்கு உள்ளவாங்க. எந்த இடுபொருளும் தயவு செஞ்சு வெளியில வாங்கிடாதீங்க.
அதனால நான் வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு இருந்தால் போதுங்க, இயற்கை விவசாயம் சாத்தியம். அதனால அந்த நாட்டு மாட்டில் வர்ற பொருளை வச்சு பயன்படுத்துங்க. சுத்து பக்கத்தில் இருக்கிற உங்கள் காடு கரையில் இருக்கிற அந்த இலைதலைகள் வச்சு, பாலத்தலை இருக்குது, எருக்களை இருக்குது, வேப்பந்தலை இருக்குது, இதையெல்லாம் பயன்படுத்தி இயற்கை விவசாயம் செய்யுங்க. எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவு உற்பத்தி பண்ணி கொடுப்போம். எல்லாரும் நல்லா இருப்போங்க. எல்லாத்துக்கும் நல்ல பொருளை நம்ம உற்பத்தி பண்ணி கொடுப்போம். அதனால எல்லாரும் நல்லா இருப்போங்க. நன்றிங்க.